ஸ்ரீ குருப்பியோ நமஹ. வணக்கம் அன்பு நண்பர்களே, Parankundran Thiruvarul YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நீங்கள் எல்லாரும் திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் முருகனை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நாம் சின்ன சின்ன பூஜைகள் அப்படிங்கிற சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். அது பிரகாரம் இந்த வாரம் நான் சொல்லித்தர பூஜை பகவான் ஸ்ரீ விஷ்ணுவினுடைய அருளால் கிடைச்சிருக்கு. இந்த ஸ்லோகத்தின் பெயர் மாங்கல்ய ஸ்தவம். ஆடி செவ்வாய் தினங்களில் செய்கிறதுக்கு மிகவும் உகந்தது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்லையும் இதை செய்யலாம். தினமுமே செய்கிறதும் ரொம்ப விசேஷம். மாங்கல்ய ஸ்தவம் அப்படிங்கிற பேரை கேட்ட உடனே நீங்கள் திருமாங்கல்யத்தினுடைய வலிமையை பெருக்கிறதுக்கு உண்டான ஸ்லோகம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக அதுக்கும் தான். ஆனால் பொதுவாக நம்ம பார்த்தோம்னா மாங்கல்யம் அப்படிங்கிற சொல்லுக்கு திருமாங்கல்யம் அப்படிங்கிற பொருளோட சேர்த்து மங்களகரமானது அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்கு. அதாவது நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், அதாவது மங்களமான விஷயங்களை பெருக செஞ்சு இன்னும் இன்னும் நமக்கு விருத்தி செய்யக்கூடிய ஒரு ஸ்தோத்திரம் தான் இது. பொதுவாகவே கெட்ட கனவுகளால் பாதிக்கப்படுறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அதோட சேர்ந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுபகாரிய தடைகள். சில சமயம் காரியங்கள் எதை நம்ம ஆரம்பித்தா கூட அது சரிவர நிறைவேற முடியாமல் போகிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனையாகவே இப்போ மாறிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து நம்ம விடுபடுறதுக்காக நம்ம இந்த மாங்கல்ய ஸ்தவம் அப்படிங்கிற இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யலாம். அந்த காலத்தில் இந்த ஸ்தோத்திரத்தை பெரியவர்கள் எல்லாம் விடாமல் அவங்க பிராத காலத்தில், அதாவது விடிகாலையில் செய்யக்கூடிய பூஜை வேலைகளில் இதை தவறாமல் பாராயணம் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. மிகப்பெரிய ஆபத்துகள் ஏற்படக்கூடிய சமயத்திலையும் நம்ம வீட்டில் ஏதாவது கல்யாணம், சீமந்தம் இந்த மாதிரி சுபகாரியங்கள் ஆரம்பித்து அது நின்று போயிடுமோங்கிற அளவுக்கு ஆபத்துகள் வரக்கூடிய சூழ்நிலையில கூட இதை விடாமல் பாராயணம் செய்யும்போது அந்த தடைகள் எல்லாம் நீக்கப்பட்டு மிக உயர்ந்த பலனை இது கொடுத்து நல்ல விதமாக அந்த சுபகாரியங்கள் தடைகள் இல்லாமல் நல்ல விதமாக நிறைவேறதுக்கு இந்த ஸ்தோத்திர பாராயணம் கண்டிப்பாக உதவுது அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்தினுடைய பலஸ்ருதி சொல்லுது. இதை கண்கூடாக அனுபவிச்சு பலனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. மாங்கல்ய ஸ்தவம் அப்படிங்கிற இந்த உயர்ந்த ஸ்தோத்திரம் விஷ்ணு தர்மோத்தர புராணத்துல வருது. இது தால்பிய மகரிஷிக்கும் புலஸ்திய மகர்ஷிக்கும் இடையே நடக்கக்கூடிய உரையாடல் அமைப்புல இருக்கு. புலஸ்திய மகர்ஷியின் மூலமாக ஸ்ரீ மகாவிஷ்ணுவினுடைய பரத்துவமும் அவரை துதிச்சு நம்ம பாராயணம், இந்த ஸ்துதியை பாராயணம் செய்யும்போது நமக்கு கிடைக்கிற நற்பலன்களும் இந்த ஸ்துதியில மிக விவரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதோட இந்த ஸ்துதியில ஸ்ரீ மகாவிஷ்ணுடைய தசாவதாரங்களுடைய சிறப்பை குறிக்கும் ஸ்லோகங்களும் நிறைய அமைஞ்சிருக்கு. மாங்கல்ய ஸ்தவம் அப்படிங்கிற இந்த துதி புலஸ்திய மகர்ஷிக்கும் தால்பிய மகர்ஷிக்கும் இடையே நடக்கக்கூடிய உரையாடலாக தொகுக்கப்பட்டிருக்கு. அதாவது தால்பிய மகர்ஷி புலஸ்திய மகர்ஷி கிட்ட கெட்ட கனவுகள் போகவும் ஏதாவது நல்ல காரியங்கள் ஆரம்பிக்கும் போது அதில் வரக்கூடிய தடங்கல்கள் நீங்கவும் தீய பலன்கள் நீங்கவும் ஏதாவது ஒரு உபாயத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்ல புலஸ்திய மகர்ஷி தால்பிய மகர்ஷிக்கு இந்த துதியை முழுவதுமாக சொல்ல, எந்த பிரச்சனைகள் வந்தாலும் பகவான் ஸ்ரீ விஷ்ணுவை இடையறாது தியானிக்கக்கூடிய பக்தனாகப்பட்டவன் அத்தனை கஷ்டங்கள்லேருந்தும் வெகு விரைவில் விடுபடுகிறான் அப்படின்னு ஆரம்பிச்சு இந்த ஸ்துதியினுடைய பெருமைகளை முதல்ல விளக்கிட்டு அதுக்கு பிறகு இந்த துதியை முழுவதுமாக சொல்கிறார் ஸ்ரீ புலஸ்திய மகர்ஷி. இந்த ஸ்துதியினுடைய கடைசியில பலஸ்ருதி சொல்லப்பட்டிருக்கு. அதுல தால்பிய மகர்ஷியை நோக்கி ஸ்ரீ புலஸ்தியர் என்ன சொல்றார் அப்படின்னாக்கா, திருமால் அடியார்களுக்கு இம்மையிலும் வறுமையிலும் அவர்கள் கைக்கு கிட்டாதது எதுவுமே கிடையாது. கார்த்தவீரியார்ஜுனன், குபேரன், இந்திரன், விதேக மன்னன் இவங்க எல்லாருமே அவங்கவுங்க விரும்பியதை ஸ்ரீ பகவான் விஷ்ணுவினுடைய திருவடி கமலங்களையே தியானிச்சு அவங்க பகவான் விஷ்ணுவை பூஜை செஞ்சுதான் அவங்க விரும்பியதையெல்லாம் அடைஞ்சாங்க. அதுபோல ஏதாவது நம்ம தொடங்கின காரியங்களில் தடைகள் வரும்போதோ, அமங்கலங்கள் ஏற்படும் போதோ, தீய பலன்களை பார்க்கும்போதோ, கெட்ட சொப்னங்கள் வரும்போதோ ஒரு மனிதனாகப்பட்டவன் இந்த ஸ்துதியை மிகுந்த பக்தியோட பாராயணம் செய்யணும். இந்த மாதிரி பாராயணம் செய்யும்போது அவனுடைய தீவினைகள் யாவும் அழிஞ்சு போய் அந்த காரியத்தினுடைய கெடுபலன்கள் முற்றிலுமாக மாறி எல்லா விதத்திலையும் அவனுக்கு அனுகூலமான பலன்களே நடக்கும். நவக்கிரகங்களால் ஏதாவது தீய பலன்கள் நடக்கப் போவதாக இருந்தால் கூட அத்தனையும் இந்த துதியை பாராயணம் செய்யும்போது மாற்றி அமைக்கப்பட்டு அந்த சாதகன் என்ன பலன்களை கூறுகிறானோ அந்த பலன் அவனுக்கு கிடைக்கும். அவன் விரும்பியதெல்லாம் இந்த உலகத்தில் அவன் கைக்கு கிட்ட வரும் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்துதியை நிறைவு செய்கிறாரு புலஸ்திய மகரிஷி. சரி, இப்போ இந்த மாங்கல்ய ஸ்தவம் ஸ்துதியை எப்படி பாராயணம் செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். எப்பவும் போல அதிகாலையில் எழுந்து நீராடி உங்களுடைய கடமைகள்லாம் முடிச்சதுக்கு பிறகு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு படத்தை எடுத்துக்கோங்க. நிறைய பேர் வீட்டில் திருப்பதி பெருமாளும் தாயாரும் சேர்ந்து இருக்கக்கூடிய படம் இருக்கும். அந்த படமே இருந்தால் கூட ரொம்ப விசேஷம். அதுக்கு தொடச்சிட்டு சந்தன குங்குமம் போட்டு வச்சு ஒரு பூ வச்சு உங்களுடைய பூஜை அறையில் வச்சுட்டு எப்பவும் போல் உங்கள் பூஜை அறையில் நீங்கள் போடுறாப்புல ஒரு அழகான கோலம் போட்டு ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு ஊதுபத்தியும் ஏற்றி வச்சுட்டு இந்த பாராயணத்தை ஆரம்பிச்சிடலாம். முதல்ல பாராயணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்பவும் நம்ம செய்கிறது மாதிரி ஒரு விநாயகர் துதியை, உங்களுக்கு தெரிஞ்ச விநாயகர் பாடலை பாடிட்டு இந்த பாராயணத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாம். இந்த பாராயணம் செய்யும்போது இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் கவனிக்கணும். இந்த மாங்கல்ய ஸ்தவம் ஸ்துதியோட சேர்த்து விஷ்ணு விஜய ஸ்தோத்திரம் அப்படின்னும் இன்னொரு ஸ்துதி இருக்குது. புஸ்தகமாக வாங்கினா கூட இந்த இரண்டு ஸ்துதியும் சேர்த்தே தான் பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. வெப்சைட்டுகளில் கூட இந்த ரெண்டு ஸ்துதியும் சேர்ந்தே கிடைக்கிது. இந்த ரெண்டு ஸ்துதியும் சேர்ந்து சொல்கிறது தான் ரொம்ப விசேஷம். அதனால கண்டிப்பாக இந்த ரெண்டு ஸ்துதியும் சேர்ந்தே சொல்லுங்கள். மாங்கல்ய ஸ்தவம் அப்படிங்கிற ஸ்தோத்திரம் கிட்டத்தட்ட 50 ஸ்லோகங்கள் இருக்கும். விஷ்ணு விஜய ஸ்தோத்திரம்ங்கிறது அவ்வளோ பெருசாக இருக்காது, கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். இந்த விஷ்ணு விஜய ஸ்தோத்திரம் ரெண்டு ஸ்தோத்திரத்தையும் நீங்கள் சேர்த்து பாராயணம் பண்ணணும். பாராயணம் பண்ணி முடித்த பிறகு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு நைவேத்தியத்தை, கல்கண்டோ பழமோ இல்லை பாலில் சர்க்கரை போட்டோ, இல்லை உங்களுக்கு முடிஞ்சதுன்னாக்கா சாதம் பருப்பு நெய் வச்சு உங்களுக்கு எது எது முடியுதோ அந்த நைவேத்தியங்களை நீங்கள் சுவாமிக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணிட்டு கற்பூர ஆரத்தி காமிச்சு உங்களே நீங்களே ஆத்ம பிரதர்ஷனமாக சுற்றி அந்த படத்துக்கு முன்னாடி விழுந்து வணங்கி இந்த பூஜையை நீங்கள் நிறைவு செஞ்சிடலாம். சரி, இதை எத்தனை நாளைக்கு செய்யணும்னு கேட்டால் எப்போவுமே ஒரு ஸ்தோத்திரத்தை நீங்கள் பாராயணம் பண்ணணும் அல்லது ஒரு பூஜையாக நீங்கள் செய்யணும்னு ஆரம்பித்தா கூட ஒரு மண்டலம் செய்கிறது தான் ரொம்ப நல்லது. அந்த மாதிரி செய்யும்போது நமக்கு கண்டிப்பாக அந்த நற்பலன்கள் வெகு விரைவில் கிடைக்கும். சரி, இப்போ இதை வந்து பெண்கள் செய்யும்போது தொடர்ந்து அவங்களால 48 நாட்கள் செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வாஸ்தவம் தான். அந்த மாதிரி சமயங்களில் அவங்க அந்த ஒரு 5 நாட்களை விலக்கி விட்டுட்டு திரும்பவும் நீ அந்த ஸ்தோத்திர பாராயணத்தை ஆரம்பித்து நிறைவு செஞ்சு முடிக்கலாம். அதாவது இப்போ அவங்களுக்கு வந்து 31 நாள் அவங்க சொல்லிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி மாத விளக்கு வந்துருச்சுனாக்கா 5 நாட்கள் முடிந்த பிறகு ஆரம்பிக்கிற நாள் அன்னைக்கு 32வது நாள் அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டு ஆரம்பித்து இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செஞ்சு நிறைவு செஞ்சு முடிக்கலாம். நல்லபடியாக நிறைவு செஞ்சு முடித்த பிறகு ஏதாவது ஒரு மகாவிஷ்ணு கோவிலுக்கு போய் நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு வந்து அங்கே உங்களால் முடிஞ்ச ஒரு அர்ச்சனையோ இல்லை ஏதாவது ஒரு சேவையோ செஞ்சு நீங்கள் வந்து வழிபட்டுட்டு நீங்கள் வந்தோம்னா போதும். அதுக்குள்ளேயே நீங்கள் நினைச்ச காரியங்கள் நடக்கும். உங்கள் வீட்டில் ஏதாவது சுப காரியங்கள் நடக்கணும்னு நீங்கள் ஆரம்பித்து வச்சுருந்தீங்கன்னா அந்த காரியம் நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு எந்த தடங்களும் இல்லாமல் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுற அளவுக்கு ரொம்பவுமே அருமையாக இந்த ஸ்தோத்திர பாராயணத்தின் மூலமாக கண்டிப்பாக நடக்கும். அது தவிர நீங்கள் ஏதாவது காரியம் நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி நீங்கள் ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா கூட கண்டிப்பாக அந்த நல்ல காரியம் விரைவிலேயே பகவான் ஸ்ரீ விஷ்ணு மகாலட்சுமி தாயார் அவங்களுடைய அருளினால கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இப்போ இன்னும் சில பேர் கேட்பாங்க, அவங்களுக்கு நிறைய நேரம் இருக்குது, எங்களால் கொஞ்சம் விரிவாக இந்த பூஜையை செய்யறதுக்கு எங்களுக்கு முடியும், எங்களுக்கு டைம் இருக்குது, நாங்கள் கொஞ்சம் விரிவாக இதை செய்யணும்னு ஆசைப்படுறோம்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்காக ஒரு விரிவான பூஜை முறையும் நான் இப்போ சொல்கிறேன். இந்த பூஜையை வந்து அவங்களும் எப்படி செய்யலாம் அப்படின்னாக்கா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரியே பெருமாளும் தாயாரும் இருக்கக்கூடிய ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டு அதுக்கு அலங்காரம் செய்து வைத்துக்கொண்டு அதுக்கு முன்னாடி ஒரு 5 முக குத்து விளக்கோ 7 முக குத்து விளக்கோ ஏற்றி வச்சு அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து பெருமாளும் தாயாரும் சேர்ந்துருக்கிற விக்கிரகம் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க, இல்லை மகாலட்சுமியினுடைய விக்கிரகம் இருந்தால் கூட அதையும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நேரம் இருக்கும்போது அதுக்கு அபிஷேகங்கள் செய்யலாம். நேரம் இல்லை அப்படின்னாக்கா அதை சாதாரணமாக ஒரு நீரால் அபிஷேகம் செஞ்சு தொடச்சி பூ வச்சு பொட்டு வச்சு அலங்காரம் செஞ்சு அந்த குத்து விளக்கினுடைய கீழே இருக்கக்கூடிய பீடத்தில் அமர்த்தலாம். குத்து விளக்குக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் பூ சாற்றின பிறகு உங்களுக்கு நேரம் இருந்தால் அஷ்டோத்திர சதநாம அர்ச்சனை செய்யலாம். ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருக்கும் நீங்கள் அஷ்டோத்திர சதநாம அர்ச்சனை அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த நாமாவளிகளை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க. இல்லை ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருக்கு மட்டுமே அஷ்டோத்திர சதநாமாவளி சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். அந்த அர்ச்சனையை செஞ்சு முடித்த பிறகு இந்த மாங்கல்ய ஸ்தவம், ஸ்ரீ விஷ்ணு விஜய ஸ்தோத்திரம் இது ரெண்டையுமே நீங்கள் பாராயணம் செய்யலாம். அதுக்கு மேலேயும் நேரம் இருக்கிறவங்க ஒரு ஒரு ஸ்லோகத்துக்குமே ஒரு ஒரு பூவை போட்டு இந்த மாங்கல்ய ஸ்தவம் ஸ்தோத்திரத்தையும் விஷ்ணு விஜய ஸ்தோத்திரத்தையும் பாராயணம் செய்யலாம். உங்களால் முடியலை, பூ உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கூட இப்போ வந்து நிறைய குங்கும அர்ச்சனை நீங்கள் அதை கண்டிப்பாக செய்யலாம். இல்லைனாக்கா செப்பு காசுகள், வெள்ளி காசுகள் எல்லாமே அர்ச்சனைக்கு கிரி ட்ரேடிங் மாதிரியான ஸ்டோர்கள்லாம் கிடைக்கிது, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரியான காசுகளை போட்டு நீங்கள் பண்ணலாம். இல்லை 5 ரூபாய் நாணயங்கள் ஒரே மாதிரி உங்களுக்கு கிடைச்சதுன்னா அந்த நாணயங்களை போட்டு கூட நீங்கள் இந்த பூஜையை செய்யலாம். இந்த பூஜையை செஞ்சு முடிஞ்ச பிறகு உங்களால் முடிஞ்ச நிவேதனம் செஞ்சு தாம்பூலம், அதாவது வெத்தலை பாக்கு பழம் அதையும் வச்சு நிவேதனம் செய்த பிறகு நீங்கள் கற்பூர ஆரத்தி காமிச்சு இந்த பூஜையை நிறைவு செய்யலாம். நீங்கள் உங்களை நீங்களே ஆத்ம பிரதர்ஷனமாக சுற்றிட்டு நீங்கள் குத்து விளக்கு முன்னாட விழுந்து வணங்கி நமஸ்கரிச்சுட்டு இந்த பூஜையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குற்றங்குறைகளை பொறுத்துக்கணும் அப்படின்னுட்டு நீங்கள் அம்பாள்கிட்ட வேண்டி பிரார்த்தனை செஞ்சு இந்த பூஜையை நீங்கள் நிறைவு செய்யலாம். இந்த பூஜையுமே நீங்கள் ஒரு 48 நாள் கண்டினியூஸாக செய்யலாம். இந்த ஸ்தோத்திர பாராயணத்தினால நீங்கள் விரும்பிய எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏதாவது சுபகாரியங்கள் உங்கள் வீட்டில் நடக்கணும்னு நீங்கள் ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா அதெல்லாமே வெற்றிகரமாக நிறைவேறும். மேற்கொண்டு மேற்கொண்டு சுபகாரியங்கள் உங்கள் வீட்டில் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது கண்டிப்பாக இந்த ஸ்துதியை பாராயணம் செய்யுங்க. கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் எல்லாம் மலை போல வந்த கஷ்டம் பனி போல போனது அப்படின்ன மாதிரி கண்டிப்பாக போயிடும். நான் அநேகமாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்கிறத பற்றியும் பூஜை முறைகளை பற்றியும் சரியாகவே விளக்கியிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படி ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நானும் கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுக்கு இந்த ஸ்தோத்திரத்தினுடைய வெப்சைட் லிங்க் ஏதாவது தேவைனாலும் கேளுங்க, கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்களே தேடினா கூட கண்டிப்பாக கூகுளில் தேடினா கண்டிப்பாக கிடைக்கும். மாங்கல்ய ஸ்தவம் அப்படின்னு தேடி பாருங்கள், விஷ்ணு விஜய ஸ்தோத்திரம் அப்படின்னு தேடி பாருங்கள். இரண்டையும் சேர்த்தே தான் சொல்லணும், சொன்னீங்கன்னா தான் ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பின எல்லாத்தையும் அடையணும் அப்படின்னு சொல்லி நானும் பெருமாளையும் தாயாரையும் கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற சமூக வலைத்தளங்களையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் ஒரு உபயோகமான ஆன்மீக தகவலோட உங்களை நான் விரைவில் சந்திக்கிறேன். உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோவை பார்த்ததுக்காக உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். திரும்பியும் இன்னொரு வீடியோவில் நம்ம விரைவில் சந்திக்கலாம். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கம்.